Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மக்களவைத் தேர்தலுக்கு பின்னதாக நாடு முழுவதும் உள்ள 7 மாநிலங்களில் உள்ள 13 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. கடந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி நடைபெற்றது. அந்த வகையில் வந்து இன்று வாக்கு எண்ணிக்கையானது இந்த 13 தொகுதிகளுக்கும் நடைபெற இருக்கு. குறிப்பாக விக்கிரவாண்டியில், தமிழ்நாட்டை பொறுத்தவரை விக்கிரவாண்டியில் வந்து இடைத்தேர்தல் நடைபெற்றது. திமுகவை சேர்ந்த புகழேந்தி அவர்கள் 2021 அவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் அவர் வந்து கடந்த ஏப்ரல் மாதம் வந்து உயிரிழந்தார். அதைத் தொடர்ந்து வந்து விக்கிரவாண்டிக்கு வந்து இடைத்தேர்தலானது அறிவிக்கப்பட்டது. விக்கிரவாண்டியை பொறுத்தவரை வந்து மொத்தம் 29 வேட்பாளர்கள் வந்து போட்டியிட்டாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து திமுக, பாமக, நாம் தமிழர் இந்த 3 கட்சிகளுக்கிடையே வந்து வலுவான போட்டி வந்து நிலவியது. அதிமுகவும் தேமுதிகவும் வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. திமுக சார்பில் வந்து அன்னியூர் சிவா வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அவருக்கு வந்து இதுதான் முதல் தேர்தல். அவர் வந்து திமுக விவசாய தொழிலாளர் அணியில் வந்து மாநில செயலராக இருந்தவர். அதே நேரத்தில் வந்து பாமக சார்பில் வந்து சி அன்புமணி வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். வந்து வன்னியர் சங்க துணைத் தலைவராக இருந்தவர். அவர் வந்து 2016 வந்து பாமக வந்து தனித்து போட்டியிட்ட போது விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வந்து வாங்கியிருந்தார். அதே போல் வந்து நாம் தமிழர் சார்பில் வந்து அபிநயா அவர்கள் வந்து போட்டிடுறாங்க. அவங்க வந்து ஏற்கனவே தருமபுரி மக்களவைத் தேர்தலில் அன்புமணிக்கு எதிராக போட்டியிட்டு 60,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ஸோ களத்தில் வந்து திமுக, பாமக, நாம் தமிழர் இந்த 3 கட்சிகள் இருக்குது. வாக்கு பதிவானது 10ஆம் தேதி நடைபெற்றது. இன்று வந்து வாக்கு எண்ணிக்கை வந்து நடைபெற்றிருக்கு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 276 வாக்குச்சாவடிகள் வந்து வாக்குப்பதிவானது நடைபெற்றது. 1,16,962 ஆண் வாக்காளர்களும் 1,20,040 பெண் வாக்காளர்களும் வாக்களிக்க வந்து தகுதி பெற்றிருந்தாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து மொத்தமாக 2,37,031 பேர் வந்து வாக்களிக்க தகுதி பெற்ற நிலையில் அதில் வந்து 1,95,495 பேர் வந்து வாக்குகளை வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. மொத்தமாக வந்து 82.48% வாக்குகள் வந்து பதிவாயிருந்தது. கடந்த 2021 சட்டப்பேரவைத் தேர்தலின் போது வந்து 82.4% வாக்குகள் வந்து பதிவாயிருந்த நிலையில் இது தற்பொழுது அதை விட கூடுதலாக 0.44% வாக்குகள் வந்து அதிகமாக பதிவாயிருந்தது. அதாவது அதிமுக தேர்தலை புறக்கணித்த போதும் கூட இந்த வாக்கு சதவீதம் வந்து கூடியிருக்கு அப்படின்றத வந்து பார்க்க முடியுது. காலை 8 மணிலேருந்து வந்து வாக்கு எண்ணிக்கையானது தொடங்கிடுச்சு. ஸோ வந்து முதல்ல வந்து தபால் வாக்குகள் எண்ணாங்க. அதை தொடர்ந்து வந்து தற்பொழுது வந்து EVM வாக்குகளும் எண்ணப்பட்டு வருகிறது. மொத்தமாக 780 தபால் வாக்குகள் வந்து பதிவாயிருந்தது. தபால் வாக்குகள் அடிப்படையில் வந்து தற்பொழுது வந்து திமுக வந்து முன்னிலை வச்சுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட கலெக்டருமான பழனி வந்து இந்த ஏற்பாடுகளை வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து 3 அடுக்கு பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருக்கு. பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கு இடையில் சுமூகமாக இந்த வாக்கு எண்ணிக்கையானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மொத்தம் 14 மேஜைகளில் 20 சுற்றுகளாக இந்த வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற இருக்கு. ஸோ தற்போதைய நிலவரப்படி திமுக வந்து முன்னிலை இருக்காங்க. ஸோ விக்கிரவாண்டி தேர்தலில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, விக்கிரவாண்டி தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகாக வாக்கு எண்ணிக்கைக்கு அந்த சமயத்தில் வந்து கள்ளச்சாராய சாவுகள் வந்து நடைபெற்றது. ஏற்கனவே கடந்த ஆண்டு வந்து விழுப்புரம் மரக்காணத்தில் வந்து 20க்கும் மேற்பட்டோர் வந்து கள்ளச்சாராயம் மருந்து உயிரிழந்த நிலையில் தற்பொழுது வந்து இந்த விக்கிரவாண்டியில் அந்த எலெக்ஷன் டயத்தில் வந்து 65க்கும் மேற்பட்டோர் வந்து கள்ளச்சாராயம் வந்து உயிரிழந்தாங்க. அதில் வந்து பாமக வந்து குறிப்பாக திமுக எம்எல்ஏக்கள் 2 பேரை வந்து குற்றம் சாட்டினாங்க. சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏ மற்றும் ரெண்டு உதயசூரியன் மற்றும் வசந்தம் கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திமுக எம்எல்ஏக்களை வந்து பாமக குற்றம் சாட்டியது. அதே போல் வந்து இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட கண்ணுக்குட்டி வந்து இந்த தொகுதியில் வந்து கள்ளக்குறிச்சி தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக எம்பி மணியரசனுக்கு வந்து கட் அவுட் வச்சார். ஸோ இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு திமுக தான் காரணம் அப்படின்ட்டு இந்த போற்றையில் வந்து பாமக வந்து தொடர்ந்து மேற்கொண்டாங்க. அதுக்கு அதே போல் வந்து இந்த திமுக எம்எல்ஏக்கள் வந்து பாமக நிறுவனர் ராமதாஸ்க்கு எதிராக அவதூறு வழக்கம் தொடர்ந்தாங்க. தங்களை வந்து இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் தொடர்புபடுத்துறதுக்காக அவங்க வந்து வழக்கும் தொடர்ந்தாங்க. ஸோ திமுக வந்து இந்த கள்ளச்சாராய சாவுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா நிவாரணம் அறிவித்தது. அதே போல் வந்து பல்வேறு அதிகாரிகளையும் வந்து இடமாற்றம் செஞ்சது. அதே போல் வந்து சட்டப்பேரவையில் வந்து இந்த கள்ளச்சாராய சாவுகளை தடுப்பதற்காக புதிதாக சட்டம் இயற்றப்பட்டு அதுக்கு தற்போது ஆளுநரும் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கார். ஸோ இரும்பு கரம் கொண்டு இது ஒடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஸோ வந்து அதே போல் வந்து இந்த 10.5% இடஒதுக்கீடு வந்து இங்கே விக்கிரவாண்டி விஷயத்தில் வந்து பெரிதாக பேசப்பட்டது. அதாவது வந்து வன்னியர்களுக்கு ஏற்கனவே இருக்க 20% இடஒதுக்கீட்டில் வந்து 10.5% உள்ஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்ற கோரிக்கை வந்து நீண்ட நாட்களாக இருந்துட்டு வருது. கடந்த 2021 தேர்தல் சமயத்தில் அதிமுக அதற்கான சட்டத்தை இயற்றிய போதும் கூட அது நீதிமன்றத்தால் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் உரிய தரவுகளோடு மீண்டும் வந்து அந்த சட்டத்தை இயற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் வந்து அது தொடர்ச்சியாக அதற்கான தரவுகளை எடுத்து வருவதாக திமுக தரப்பு சொல்லுது. ஆனால் வந்து அதே போல் வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஸ்டேட்டில் ஏற்றுறதை விட சென்ட்ரலில் மத்திய அரசு ஏற்றினாதான் மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் கிடைக்கும் தரவுகளின் அடிப்படையில் ஏற்றினால்தான் அந்த சட்டம் நிலை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வந்து தீர்மானம் நிறைவேற்றினாங்க. மத்திய அரசு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஆனால் பாமக வந்து வன்னியர்களை வந்து திட்டமிட்டு திமுக வஞ்சிக்குது அப்படின்னு வந்து தொடர்ச்சியாக வந்து குற்றம் சாட்டுறாங்க. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்திலையும் அது பெரிதாக எதிரொலித்தது. ஒருவேளை வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வந்து தோற்றால் தான் வந்து அந்த 10.5% இடஒதுக்கீடை வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாமக வந்து தொடர்ச்சியாக குற்றம் சாட்டிட்டு வருது. ஆனால் அதே நேரத்தில் வந்து திமுக வந்து இந்த கள்ளச்சாராய சாவுகள் ஒரு புறம் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், 30க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த களத்தில் தீவிரமாக வேலை பார்த்தாங்க. அதே போல் வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு உட்பட்ட பகுதிகளில் எந்தெந்த மக்கள் வந்து அரசோட எந்தெந்த திட்டத்தால் பயனடைஞ்சிருக்காங்க, குறிப்பாக வந்து பெண்களுக்கான அந்த இலவச பயணம், அதே போல் வந்து புதுமை பெண் திட்டம் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்போ அரசோட இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் பயன்பட்டிருக்காங்க, அதில் விக்கிரவாண்டியில் உள்ள மக்கள் தொகை வந்து எவ்வளவு, அதில் எத்தனை பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க, புதுமை பெண் திட்டத்தில் எவ்வளோ பேர் பயன்பெற்றிருக்காங்க, இலவச பஸ் பயணத்தினால எவ்வளோ பேர் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விளவாரியாக வந்து சொல்லப்பட்டது. அதே போல் வந்து களத்தில் வந்து தீவிரமாக திமுக வந்து வேலையும் செய்தது. அதிமுக வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருந்தாங்க. அவங்க சொன்ன காரணம் வந்து இடைத்தேர்தல் வந்து நியாயமாக நடைபெறாது, ஈரோடு இடைத்தேர்தலை பார்த்தா நமக்கு தெரியும், திருமங்கலம் ஃபார்முலா வந்து ஏற்கனவே திமுக கொண்டு வந்தது, அதனால் நாங்கள் வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து கடந்த மக்களவைத் தேர்தலில் விழுப்புரம் தொகுதிக்குள்ளே தான் அந்த விக்கிரவாண்டி வருது. அந்த விக்கிரவாண்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா திமுக 72,000 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க.
அதிமுக வந்து 65,000 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7,000 வாக்கு தான் வித்தியாசம். அப்படி இருந்த போதும் கூட இந்த தேர்தலை வந்து நாங்கள் புறக்கணிக்கிறதா அதிமுக சொல்லிடுச்சு. தேமுதிகவும் வந்து அதே சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னொரு ஃபேக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வாக்குகளை வாங்குறதுக்கு பெரிய போட்டி நிலவியது. அதிமுக வாக்குகளை வாங்குறதுக்கு பாமக மற்றும் நாம் தமிழர் வந்து கடுமையான போட்டிகளை வந்து செஞ்சாங்க. குறிப்பாக வந்து ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா அவர்களோட படத்தையே வந்து தன்னுடைய மேடைகளில் அன்புமணி வந்து பயன்படுத்த ஆரம்பித்தார். உங்களுக்கு எதிரி யார்? திமுக தானே. ஐயா வந்து உங்களுக்காக இத்தனை வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ வந்து உங்கள் வாக்குகளை வந்து எங்களுக்கு செலுத்துங்க அப்படின்றது பாமகவோட பிரச்சாரம் இருந்தது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய சாவுக்காக வந்து அதிமுக வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. அந்த உண்ணாவிரத்துக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஆதரவு தெரிவித்தது. சீமான் வந்து ட்வீட் போட்டார். நாம் தமிழர் கட்சியோட மற்ற நிர்வாகிகள் வந்து நேரடியாக திரு எடப்பாடி பழனிசாமி சந்தித்து தங்களோட ஆதரவை தெரிவித்தாங்க. சீமானும் தன்னோட மேடைகளில் வந்து நான் கடந்த காலத்தில் அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் வேலை செஞ்சிருக்கேன், ஸோ இந்த முறை நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழரும் கோரிக்கை வச்சாங்க. ஸோ வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல் களம்ன்றது வந்து திமுக, பாமக, நாம் தமிழர் இந்த 3 பேர் போட்டியிட்டாலும் இந்த அதிமுக வாக்குகள் யாருக்கு போகுது அப்படின்றது பெரிய ஃபேக்டராக இருந்தது. ஆனால் வந்து 82.48% வாக்குகள் வந்து பதிவாயிருக்கிறது ஒரு ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது வந்து அதிமுக என்ன சொன்னாங்கன்னா எங்கள் வாக்காளர்கள் வந்து தேர்தலை வந்து புறக்கணிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி தேர்தலை புறக்கணிச்சிருந்தா இத்தனை சதவீத வாக்குகள் வந்து வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அதையும் மீறி வந்து இத்தனை இவ்வளோ பேரும் அதிமுக காரங்க எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றது வந்து நிரூபணமாகுது. அதாவது கடந்த காலங்களில் ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ பர்கூர் போன்ற தொகுதியில் வந்து அதிமுக புறக்கணிச்சப்ப கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட சதவீத வாக்குகள் வந்து குறைஞ்சிருந்தது. ஆனால் இந்த முறை அப்படி நடக்கலை அப்படின்றது வந்து அரசியல் விமர்சகர்களோட பார்வையாக இருக்கின்றது. ஸோ தொடர்ச்சியாக இந்த வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்று இருக்கு. தற்பொழுது இவிஎம் வாக்கு எண்ணிக்கையும் தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. ஸோ வந்து விக்கிரவாண்டி தேர்தலை வந்து யார் வெல்ல போகிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது வந்து இங்கே விக்கிரவாண்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 65% பேர் வந்து வன்னியர்கள் மற்றும் ஆதிதிராவிடர்கள் இருக்காங்க. அது தவிர வந்து முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின்ஸு, ரெட்டியார், செட்டியார், உடையார்னு சொல்லிட்டு கலந்துருக்காங்க. ஸோ இந்த அதிமுகவோட வன்னியர் வாக்குகளை யார் வாங்க போகிறா, அதிமுகவில் உள்ள பட்டியலினத்தோட வாக்குகளை யார் வாங்க போகிறா அப்படின்ற கடுமையான போட்டிகள் நிலவிட்டு இருந்தது. அதற்கு வந்து பல தரப்புல இருந்தும் கடுமையான வேலைகளையும் செய்துகிட்டு இருந்தாங்க. ஸோ சொன்ன மாதிரி வந்து இப்போ இந்த திமுக, பாமக, நாம் தமிழருக்கு இடையே கடுமையான போட்டி நிலவுது. அதிமுக வாக்குகள் வந்து யாருக்கு போய் சேரப்போகுதுன்றது ஒரு முக்கியமான ஃபேக்டராக பார்க்கப்படுது. தற்போதைய நிலையில் வந்து வாக்கு எண்ணிக்கையானது விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த செய்திகளை பெற்றணும்.